அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni agri farm development service YouTube சேனலின் வணக்கங்கள். உங்களோட கலந்து பேசிட்டு சிவகுமார், தோட்டக்கலை ஆலோசகர் மற்றும் பண்ண நிலம் வடிவமைப்பாளர். Saroni advertise number 763, total extent 7 acre. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் தென்மேற்கு பகுதியில் இந்த பூமி இருக்குது. 4 வழி சாலையிலேருந்து 7 கிலோமீட்டரில் இந்த ரோடு பார்க்குறீங்களா? இந்த ரோட்டில் ஒரு 350 ஃபீட்டு தார் ரோடு ஃப்ரண்டேஜோட நல்ல ஃபென்ஸ்டு லேண்டு இருக்குது. இதில் ஒரு போர்வெல் இருக்குது. தக்கல் ஸ்கீமில் அக்ரிகல்ச்சர் டேரிஃப் எலக்ட்ரிசிட்டி அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஒரு சின்ன பம்ப் ரூம் கட்டிட்டு எலக்ட்ரிசிட்டி ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இபி போர்டு, அதிலேருந்து இபி கொண்டு வரக்குள்ள முயற்சி எடுத்திருக்கிறாங்க. பேமெண்ட் பண்ணிட்டாங்க. என்ட்ரன்ஸில் இந்த வாழை ட்ரிப்ளிகேஷன் பண்ணிட்டு வாழை போட்டிருக்கிறாங்க. முக்கியமாக அங்கே காத்தாடி இல்லை, ஆனால் மேலே நல்ல ஹைட்டாக high tension power line pillar நம்ம இடத்துக்கு நார்த்தன் சைடு ஒரு கார்னரில் ஒரு பில்லர் இருக்குது. ஹை டென்ஷன் பவர் லைனுடைய பில்லர் லைனும் நல்லா ஹைட்டாக போகுது. நீங்கள் தென்னை மரம் வச்சாங்க கூட எந்த பாதிப்பு இல்லாமல் இருக்கும். ஏன்னா விளக்கமாக எல்லா விஷயங்களும் சொல்லிட்டா எங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. இந்த மாதிரி நல்ல மண் வளம் உள்ள பூமியில் முக்கியமாக வெண்பன்றி வளர்க்கறதுக்கு நல்ல ஏற்ற பூமி. காரணம் தண்ணி வளம் நல்லா இருக்குது. நம்ம இடத்துக்கு பின்பகுதியில் நெல் வயக்காடு, போக்குவரத்து நல்லா இருக்குது. ஏன்னா மீட் கோஆர்டினேஷன் கமிட்டி கேரளாவில் திருவனந்தபுரத்தில் இருக்குது. அதனால் நம்ம ஈஸியாக மார்க்கெட் பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த இடத்துக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பக்காவாக ஃபென்சிங் பண்ணியாச்சு. நல்லா டென்ஸாக செயின் லிங்க் ஃபென்ஸ் பண்ணியாச்சு.
பாருங்கள், நம்ம இடத்துல மேல் பகுதி நல்ல மேலோட்டமாக பவர் லைன் போகுது. வேலிக்கு மட்டும் ஒரு பெரிய செலவு ஆயிடுச்சு. கொஞ்சம் மண்ணெல்லாம் அடிக்கிறாங்க. இந்த பகுதி மண் வளம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கரம்பு அடித்து அதுக்கு பிறகு மேலே டாப் லேயர் கொஞ்சம் செம்மண்லாம் கொடுத்து முக்கியமாக வாழை, நெல், தென்னை போடுற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறாங்க. தனிப்பட்டா நம்பர் ஆஃப் சைன் ஹோல்டர் ஒருத்தர் தான். களக்காடு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ். களக்காடுலேருந்தும் இந்த இடத்துக்கு வந்துடலாம், திருநெல்வேலியிலேருந்தும் ஈஸியாக போய்க்கலாம். கன்னியாகுமரி நாகர்கோயிலேருந்து வர்றவங்களுக்கு டோல் கொடுக்க வேண்டியிருக்காது. அந்த அளவுக்கு டோலுக்கு முன்னாலே இந்த பூமி வந்துடும். நம்ம இடத்துலே வெளியிருந்து டேம்லேருந்து வரக்கூடிய ரிவர் வாட்டர் நம்ம இதில் ஒரு சின்ன ஓடை வழியாக குளத்துக்கு பாயக்கூடிய தண்ணி நம்ம இடத்துல போகுது. இது நம்ம இடத்துக்கு பின்பகுதியில் உள்ள வயக்காடு, நெல் வயல் ஏரியா. ஒரு அழகான குளம் கூட பின்னால் கிணறு, சின்ன கிணறு பக்கத்தில் இருக்குது. வெஸ்டர்ன் காடு கிளைமேட்டு கொஞ்சம் தாக்கம் நம்ம இடத்துல இருக்கும். இந்த மாதிரி பூமியில் ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு இங்கே செட்டில் ஆகிறதுக்குள்ள அட்மாஸ்பியர் இருக்குது. சேஃப்டியான ஏரியா. நியாயமான விலை கேட்குறாங்க. இப்போ இன்றைக்கு ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சி நல்ல பூமி இல்லை. காரணம், ஆன் ரோடு ஃபென்ஸ் பண்ணியாச்சு. போர்வெல் 480 அடி போர் போட்டிருக்கிறாங்க. மோட்டார் ரன்னிங் கண்டிஷனில் ட்ரிப் இரிகேஷன் கொஞ்சம் பண்ணியிருக்கிறாங்க. மண்ணெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வெளியே இருந்து அடித்து கவர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த சாயில் ரெக்கமெண்டேஷன் ஒர்க்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. வர்ற மழை காலத்துக்குள்ளே அழகாக பூமியை கன்வெர்ட் பண்ணிக்கிடலாம். இது நம்ம இடத்துல நம்ம கார்னரில் தண்ணி போகக்கூடிய ஒரு பாதை இருக்குது. மழை காலத்தில் செழிப்பான தண்ணி வசதி உள்ள பூமி.
குழந்தைகள் ஸ்கூலில் சேர்க்கறதுக்கெல்லாம் வேன் வசதியெலாம் நம்ம ரோட்டு பக்கத்தில் இருக்கிறனால ஈஸியாக எல்லா ஸ்கூலுக்கு தேவையான ஸ்கூல் வசதி பக்கத்தில் இருக்குது. வருங்கால சந்ததிக்காக உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கட்டும். இந்தியா இயற்கை வளங்களை எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிக்கிட்டு வாரோம். இந்தியாவை தமிழ்நாட்டில் குப்பை தொட்டியாக மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். அதிலிருந்து நம்ம மாறணும்னா காலி அன்ப்ரொடக்டிவ் லேண்டெல்லாம் ப்ரொடக்டிவ் லேண்டாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு விவசாயம், இயற்கை விவசாயம் பண்ணதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நஞ்சில்லாத உணவு கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இந்த பூமி என்றைக்குமே மாறாது, மக்கள் தான் மாறிக்கிட்டு இருக்கிறாங்க, இருப்பாங்க. தயவுசெய்து உங்கள் சந்ததிகளை விட்டுட்டு போகிறதுக்கு முன்னால் மண்ணை வளமாக்குங்க. நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு பண்ணாமல் சுத்தமாக வச்சுருங்க. குடிதண்ணிலாம் இன்றைக்கி பாட்டில் எட்டு போகிற ஒரு கேவலமான சூழ்நிலை வந்துட்டு மலட்டுத்தன்மை ஆக்கிட்டோம். மண்ணை, தண்ணியை வந்து சாக்கடையாக்கிட்டோம், காற்றை வந்து அழுக்காக்கிட்டோம். எதுவுமே இல்லை. உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் விட்டுட்டு போகிறது இந்த பூமி மட்டும்தான். அதனால் வருங்கால சந்ததிக்காக நீங்கள் தயவுசெய்து வந்து மண்ணை மலட்டுத்தன்மை இல்லாமல் ஆக்கி ஒரு நல்ல இயற்கை சூழ்நிலை, நஞ்சில்லாத உணவு கிடைக்கிறதுக்கு நம்ம எல்லோரும் சேர்ந்து முயற்சி பண்ணுவோம். திருநெல்வேலி சவுத்து தமிழ்நாட்டில் விவசாயம், விவசாய சார்ந்த வேலைகளுக்கு நீங்கள் எங்களுடைய சரோனி யூடியூப் சேனலுடைய காண்டாக்ட் ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெயில் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பல வருடங்களாக தோட்டக்கலை சம்மந்தப்பட்ட வேலைகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள், தோட்டக்கலை சம்மந்தப்பட்ட ஆலோசனைகள், டெவலப்மெண்ட்டு, கைவசமாக நிலம் வச்சுருக்கவங்க கூட எங்கள் சேனலுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நியாயமான விலை கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுறோம். பூமி இருக்கிறவங்க சொல்லுங்கள், மார்க்கெட் பண்ணி தாரோம். ரெகுலராக சேனலை பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.